ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, புது வீட்டுக்கு வந்து வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஸோ பழைய வீட்டில் இன்னும் கொஞ்சம் சாமான் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வர வேலை இருக்குது. காலையில் ஃப்ரெஷ் ஆகிட்டு பாலெல்லாம் காய்ச்சிட்டு டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டோம். ஸோ நமக்கு என்ன ஒரே ஒரு வாரம் பார்த்திங்கன்னா, மாதாமாவை தூக்கிட்டு வரல, அவங்களுக்கு அங்கேயே வச்சுட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாக அடிச்சிட்டு பிறகு தான் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் மாட்டிட்டோம். சார் பார்த்தீங்களா இங்கே உக்காந்துட்டு இருக்கிறாரு. சாருக்கு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு உக்காந்துருக்கிறாரு சார்.
ஹாய். ரொம்ப முடியல, இந்த ஷிஃப்டிங்னால உடம்பு முடியாம போகுது.
ஆமாம், யார் யார் வீடு காலி பண்ணி நீங்கள் அவஸ்தைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வருஷத்துக்கு ஒரு மட்டும் ஒரு டியூட்டி ஒன்றுக்கு. அடுத்த வருஷம் எதனா டியூட்டி இருக்குமா?
டியூட்டிலாம் இல்லைப்பா. முடியல, இந்த ரிஸ்டெல்லாம் வலி எடுக்குது.
எங்க?
நல்லா வலி.
ஆமாம், சார் பார்த்தீங்கன்னா நினச்சது வந்து அவர் சாதிச்சு காமிச்சிட்டாரு, சாதிச்சுட்டு.
ம்.
ஓகே மக்களே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நிம்மதியாக காலையில் வீடியோ போட முடிஞ்சுது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடு ஓடுன்னு ஓடணும், ரெஸ்ட் இருக்காது நமக்கு. ரெஸ்ட் இல்லாமல் தான் இனிமேல்ட்டு வேலையே இருக்குமே நமக்கு. அதான் இப்போ அது என்ன சொல்லுவாங்க, ரஜினி டைலாக்கு, டைலர் தான் பார்த்துருக்குறேன்.
இது வந்து சும்மா ட்ரைலர் தான்மா, மெயின் பிக்சர் இன்னும் நீ பார்க்கல.
ஆமாம், அந்தமாரி வந்து இன்னும் மெயின் பிக்சர் பார்க்க வேண்டியது நம்ம அதிகமாக இருக்குது இன்னும். அதை வந்து நாளையிலேருந்து தான் பார்க்க முடியும். நாளைக்கு இந்த மாதம் ஃபுல்லாக எப்படின்றது நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, குழந்தைங்க வந்து சேஃபாக நம்ம இருந்துட்டாலே போதும், மற்ற வேலையெல்லாம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பார்த்துக்கலாம். அப்புறமா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கேட்டிருந்தாங்க, வந்துட்டுனே இப்போ தான் மனசுலேயே வச்சுட்டு இருந்தேன். ஓகே மறந்துட்டேன், அந்த நெக்ஸ்ட் வீடியோவில் ஞாபகம் வரும்போது சொல்லிட்டேன் நான். ஃபேன் இன்னும் போடல, ஒரே ஒரு ஃபேனை மட்டும் போட்டு குழந்தைங்களுக்கு தூங்க வச்சுட்டோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் செட் பண்ணல, வீவால முடியல, கையெல்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தார். ஒன்று ஒன்றாவும் இனிமேல்ட்டு தான் வந்து செய்யணும். சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டு 2 வாரம் ஆகுது மக்களே. இந்த கடையை ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து கடையிலேருந்து அங்கேருந்து லாங்காக என்னால் வர முடியல, முதுகெல்லாம் வலிக்குது. ஸோ 2 வாரம் ரெண்டாவது வாரம் ஃபுல்லாகி மூணாவது வாரம் தொடங்கிச்சு. ஃபுல்லாக ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்ருக்குறோம். நேற்று தான் நான் நிம்மதியாக வந்து மதியானம் சாப்பாடு வேலையும் செஞ்சுட்டு பரவாயில்ல சாப்பாடும் செஞ்சேன். ஓ, இன்றைக்கி சரவணாவுக்கு போயிட்டு எல்லாம் காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டு தான் நம்ம வந்து சாப்பாடு செய்ய வந்து ஆரம்பிக்கணும் வீட்டில்.
ஓகே, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வேறு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது ஸ்கூல்லாம். ஸோ சின்னவருக்கு போய் ஃபீஸை கட்டி அவருக்கு நோட் புக்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும், பெரியவருக்கு யூனிஃபார்ம் வாங்கி தைக்கணும். ஸோ நிறைய வேலை இருக்குது, சுத்தமாக முடியல. சரி காலைல நம்ம ஃப்ரெஷ்ஷாகி ஒரு 4-5 வீடியோ போட்டுடலாம், லாங் வீடியோ, சாரி லாங் இல்லை ஷார்ட் வீடியோ வந்து நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனல், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேன் இல்லைன்னா வந்து இருக்க முடியாது, ரொம்ப வேர்க்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் வந்து டைரெக்டாக அடிக்குது பாருங்கள், சூரியன் வந்து டைரெக்டாக படுறதுனால அனல் ரொம்ப இருக்குது நம்ம மேலே. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. பாய் பாய். நம்ம வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டு வீடியோன்னு போடுறேன். பாய்.